காசாவை நோக்கிய ஜிஎஸ்எஃப் எனும் குளோபல் சுமட் புளோத்திலா மனிதநேய உதவிக்குழுவில் இடம்பெற்று இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்ட அனைத்து இருபத்தி மூன்று மலேசிய தன்னார்வலர்களும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அங்கிருந்து விமானம் மூலம் வெளியேற்றப்படுவர். துருக்கிய நாட்டின் தலைநகர் இஸ்தான்புல் அல்லது பெருநகர் அங்காராவில் அவர்கள் தரையிறங்குவர் என சுமட் நுசாந்தாரா கட்டுப்பாட்டு மையத்தின் தலைமை இயக்குநர் சானி அராபி அப்துல் அலிம் தெரிவித்தார். மலேசியர்களை பாதுகாப்பாக தாயகம் கொண்டுவரும் முயற்சிக்கு துருக்கி தலைமையேற்கும். இந்த ஏற்பாடு சாத்தியமானதற்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், துருக்கிய அதிபர் ரெசெப் தய்யிப் எர்டோகன் இருவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். புளோத்திலா கப்பல்களில் தடுத்து வைக்கப்பட்ட மலேசியர்கள் உள்ளிட்ட அனைத்து தன்னார்வலர்களும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சு முன்னதாக உறுதிப்படுத்தியது. அதோடு ஐரோப்பாவுக்கு அவர்கள் நாடு கடத்தப்படுவர் என்றும் அது கூறியது. இவ்வேளையில் இந்த ஜிஎஸ்எஃப் குழுவில் இடம்பெற்று ஆனால் பயணத்தை முடிக்காத ஐந்து மலேசிய தன்னார்வலர்கள் நேற்று முன்தினம் பாதுகாப்பாக நாடு வந்து சேர்ந்தனர். பூடி தொன்னூற்றி ஐந்து மானிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பெட்ரோல் நிலையங்களின் செயல்திறன் தொடர்ச்சியை உறுதி செய்ய ரான் தொன்னூற்றி ஐந்து எரிபொருளுக்கு ஏபிஎம் எனப்படும் தானியங்கி விலை நிர்ணயத்திற்கான புதிய விகிதத்தை அரசாங்கம் விரைவில் அறிவிக்க உள்ளது. உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவிட அமைச்சர் டத்தோஸ்ரீ அர்மிசான் முகமது அலி அதனை தெரிவித்தார். பெட்ரோலிய நிறுவனங்கள் மற்றும் பெட்ரோல் நிலைய சங்கங்களுடனான ஆலோசனைக்கு பிறகு பரிந்துரை நிதி அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஏபிஎம் விகிதத்தை மறு ஆய்வு செய்வதே நிதி அமைச்சின் தற்போதைய முன்னுரிமை என குறிப்பிட்ட அமீர்சான், இதற்கு முன் மானிய விலையிலான டீசல் கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் அதிக நேரம் எடுத்துக்கொண்டதை சுட்டிக்காட்டினார். மானியம் பெறப்பட்ட பெட்ரோல் கட்டுப்பாட்டு திட்டத்தை மிக விரைவிலேயே, அதாவது இலக்கிடப்பட்ட உதவி திட்டம் தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் செயல்படுத்துவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றார் அவர். சமூக பாதுகாப்பு நிறுவனமான பெர்கேசோ ஆண்டுதோறும் சுமார் நானூற்று இருபத்தோரு மில்லியன் ரிங்கிட்டை சீனி பயன்பாட்டால் உருவாகும் நோய்கள், குறிப்பாக நீரிழிவு நோய்க்கு செலவிடுவதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். இந்த அதிக செலவு காரணமாகத்தான் பெர்கேசோ சுகாதார முன்னெச்சரிக்கையாக வேலை நேரத்தையும் தாண்டி தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முன்வந்திருப்பதாக உலக சமூக பாதுகாப்பு மாநாட்டில் அவர் குறிப்பிட்டார். சீனி மற்றும் நீரிழிவு பெர்கேசோவுக்கு ஆண்டுதோறும் பெரும் சுமையை கொண்டு வருகிறது. விபத்துகள் அல்லது நோய்கள் ஏற்படுவதற்கு முன்பே அதை தடுக்க விரும்புகிறோம் என்றார் அவர். இந்நிலையில் தொழிலாளர்களுக்காக இலவச மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்படுவதையும் நீரிழிவை குறைக்கும் நோக்கில் குறைந்த சீனி பயன்பாட்டு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதையும் ஸ்டீவன் சிம் சுட்டிக்காட்டினார். தனியார் காப்பீடு உள்ளவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் வகையில் மலேசிய தொழிலாளர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வழங்கும் புதிய மசோதாவை கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் அண்மையில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. செர்டாங் மலேசிய புத்ரா பல்கலைக்கழக வளாகத்தில் நாய்கள் மற்றும் நாய்க்குட்டிகள் கொல்லப்படுவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டை விசாரிக்க அதன் நிர்வாகம் ஒரு குழுவை அமைத்துள்ளது. அக்குற்றச்சாட்டை கடுமையாக கருதுவதாக யூபிஎம் அறிக்கையொன்றில் கூறியது. விலங்குகள், குறிப்பாக சாலைகளில் சுற்றித் திரியும் பிராணிகளின் மேலாண்மை தொடர்பான ஒவ்வொரு நடவடிக்கையும் பொறுப்பாக, நெறிமுறையாக மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட விதிகள் மற்றும் வழிகாட்டுதல்களுக்கு கட்டுப்படுவதை உறுதி செய்வதில் யூபிஎம் உறுதி பூண்டுள்ளது. எனவே நடந்ததாக கூறப்படும் அச்சம்பவங்களை விசாரணை குழு விரிவாக விசாரித்து அறிக்கை வழங்கும். யூபிஎம் வளாகத்திற்குள் இது போன்ற செயல்களுக்கு ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளப்படாது என்றும் அந்த அறிக்கை வலியுறுத்தியது. முன்னதாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுவான பெக்கா யூபிஎம் பல்கலைக்கழகம் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியிலும் இவ்வாண்டின் முற்பகுதியிலும் பதினெட்டு நாய்களையும் ஐந்து நாய்க்குட்டிகளையும் அதன் வளாகத்தில் கொன்றதாக குற்றம் சாட்டியது. வளாகத்திற்குள் இறந்து கிடந்த நாய்கள் குறித்து பல்கலைக்கழக மாணவர்களிடமிருந்து பல புகார்களை பெற்றதாகவும் பல்கலைக்கழக ஊழியர்கள் நாய்க்குட்டிகளுக்கு விஷம் கொடுத்ததாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் பெக்கா அம்பலப்படுத்தியது. அதோடு சடலங்கள் கேம்பஸ் வளாகத்திலேயே புதைக்கப்பட்டதாகவும் கூறிய அந்த அமைப்பு இருபது முதல் முப்பது தெருநாய்களை கொன்றதற்கான வெளி நிறுவனத்திற்கும் பல்கலைக்கழகத்திற்கும் இடையேயான ஒரு விலைப்பட்டியலையும் மேற்கோள் காட்டியது. இக்குற்றச்சாட்டு குறிப்பாக விலங்கு நல ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சீன நாட்டு பிரஜையிடம் இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் கொள்ளையிட்டதாக மெக்கானிக் ஒருவர் கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று குற்றம் சாட்டப்பட்டார். எனினும் நாற்பத்தி இரண்டு வயது அலி இம்ரான் ஆல் குட்ரி ஷைட் ஜுல்கிஃப்லி அதனை மறுத்து விசாரணை கோரினார். முப்பத்தோரு வயது சீன பிரஜையிடமிருந்து ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள ஆடம்பர கடிகாரம், மூன்று தங்கக்கட்டிகள், ஒரு லட்சம் ரிங்கிட் ரொக்கம் மற்றும் ஐந்து கைபேசிகளை ஜூலை இருபத்தோராம் தேதி புக்கிட் டாமன்சரா வில்லாவில் கொள்ளையடித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் சிறையுடன் பிரம்படியும் விதிக்கப்படலாம். பிரதிவாதி கடப்பிதழை ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி பதினையாயிரம் ரிங்கிட் ரொக்கம் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்துடன் அவரை ஜாமீனில் விடுவித்தார். வழக்கு நவம்பர் நான்காம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரும்.
Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali Expo, C R C South Kedah Chinese Recreational Club Kulim கடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor Edition, Top End Shopping Centre, Tebrau, Johor Bahru. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. சிஆர்சி குலிம் கடா மற்றும் டாப் அண்ட் தெப்ரா ஜோஹர் பாருவில்.
தமிழகத்தின் கரூரில் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் தலைமையிலான டிவிகே கட்சி கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் அக்கட்சிக்கும் போலீசுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக மக்களை விட்டுவிட்டு கட்சி தலைவர்கள் தப்பிச் சென்றது கண்டிக்கத்தக்கது என நீதிமன்றம் தெரிவித்தது. மக்களின் உயிரை காப்பாற்றவே கட்சி முன்னுரிமை கொடுத்திருக்க வேண்டும் என்ற நிலையில் கட்சியை விஜய் வழிநடத்தும் விதத்தை நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. விஜயின் பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து சென்றதால் பலர் சாலைகளில் விழுந்து காயமடைந்த வீடியோக்கள் இருந்தும் வாகனம் மோதி தப்பிச் சென்ற வழக்கு என போலீஸ் தானாகவே வழக்கு பதிவு செய்யாதது ஏன் எனவும் நீதிமன்றம் கேட்டது. அதே சமயம் கரூர் மாவட்ட போலீஸ் நடத்திய புலனாய்வின் மீது அதிருப்தி தெரிவித்த நீதிமன்றம் இதுவரை இரண்டு கீழ்நிலை கட்சி நிர்வாகிகள் மட்டுமே வழக்கில் சிக்கியுள்ளதை கடுமையாக சாடியது. மேலும் பெண்களும் குழந்தைகளும் பலியாகிய நிலையில் அரசாங்கம் அலட்சியம் காட்டியதாகவும் கூறப்பட்டது. இதையடுத்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சோக நிகழ்வு அப்பாவி பொதுமக்கள் உயிர் பாதுகாப்பில் கட்சி தலைவர்களும் பொறுப்புணர்வுடன் நடக்க வேண்டும் என்ற கடுமையான எச்சரிக்கையை வலியுறுத்துவதாகவும் நீதிமன்றம் கூறியது.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ ஒன்றிலிருந்து ஐந்து அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோஹர் பாருவில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோஹர் பாருவில் big sale, big discount.
காசா அமைதி ஒப்பந்த முயற்சியில் முக்கிய முன்னேற்றமாக ஹமாஸ் போராளி கும்பல் தங்களிடம் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமைக்குள் அமைதி திட்டத்தை ஏற்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்த சில மணி நேரத்திற்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஹமாஸின் இந்த அறிவிப்பை வரவேற்ற ட்ரம்ப் நீடித்த அமைதிக்கு அது தயாராக உள்ளதாக நம்புவதாகவும், எனவே காசா மீதான குண்டுவீச்சை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
This is a big day. We'll see how it all turns out. We have to get the final word down in concrete. Very importantly, I look forward to having the hostages come home to their parents and having some of the hostages, unfortunately, you know the condition they're in, come home likewise to their parents, because their parents wanted them just as much as though that young man or young woman were alive. So I just want to let you know that this is a very special day, maybe unprecedented in many ways. It is unprecedented. But thank you all, and thank you all to those great countries that helped.
ஆனால் இந்த விஷயத்தில் இன்னும் சில சவால்கள் உள்ளன. காரணம், அமெரிக்கா வகுத்த அமைதி திட்டத்தில் உள்ள சில அம்சங்கள் குறித்து கூடுதல் பேச்சுவார்த்தை தேவை என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. முக்கியமாக ஆயுதங்களை கைவிட வேண்டும், காசா நிர்வாகத்தில் இனி பங்கு கொள்ளக்கூடாது போன்ற முக்கிய நிபந்தனையை ஹமாஸ் ஏற்கவில்லை. எனவே பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் எடுத்த முடிவு ஒரு பெரிய முன்னேற்றம் என்றாலும் நீடித்த அமைதிக்கான பாதை இன்னும் பல்வேறு சவால்களால் நிறைந்துள்ளதாக பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். இவ்வேளையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகுவும் ட்ரம்ப் முன்வைத்த இருபது அம்ச அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்தை உடனடியாக அமல்படுத்த தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா அரசாங்கத்தின் நிதி பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி தனது இணையதள புதுப்பிப்புகளை நிறுத்தியுள்ளது. நாசா தற்போது மூடப்பட்டுள்ளது என்ற செய்தி இணையதளத்தில் காணப்படுகிறது. இந்த மூடல் த்ரீ ஐ அட்லஸ் எனும் நட்சத்திர இடைவெளிக்குள் செவ்வாயை கடந்து செல்லும் தருணத்தில் ஏற்பட்டுள்ளது. இதன் சிறப்பு படங்களை நாசா வெளியிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென அதன் இணையதளம் மூடப்பட்டது விண்வெளி ஆர்வலர்களை பெருத்த ஏமாற்றம் அடைய செய்துள்ளது. நாசாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் முன்னதாக இருபத்தி நான்கு புள்ளி எட்டு பில்லியன் டாலரிலிருந்து பதினெட்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலராக குறைத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் அறிவியல் திட்டங்கள் முப்பத்து மூன்று விழுக்காடும் பிற திட்டங்கள் நாற்பத்தி ஏழு விழுக்காடும் குறைக்கப்பட உள்ளன. சுமார் முப்பத்தி இரண்டு விழுக்காடு பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படலாம் என்ற அச்சமும் நிலவுகிறது. இதற்கு அறிவியலாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் நாசா திட்டங்கள் சிக்கலை சந்திக்கும் அபாயம் உள்ளது. சிலர் இந்த நிதி குறைப்புகள் பாதுகாப்பை பாதிக்கக்கூடும், குறிப்பாக விண்வெளி வீரர்களின் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என எச்சரித்துள்ளனர். அமெரிக்க விண்வெளி பயணங்களின் எதிர்காலம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போது நிச்சயமற்றதாக உள்ளது கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.